அல்லாஹுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு சூறாவிற்கும் ஒவ்வொரு சிறப்புகளை கூறியிருக்கின்றார்கள். இந்த சூறாவிற்கு நோய்கள் இருக்கக்கூடியவர்கள் ஓதி உமிழ்ந்தால், ஓதி ஊதினால் அவர்களுடைய நோய் குணமாகும் என்பதற்கு சஹாபாக்களுடைய சில விஷயத்திலிருந்து அல்லாஹ்வினுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கீகரித்ததை இங்கு நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த சூறாவிற்கு நிறைய மகத்துவங்கள் இருந்தாலும் இந்த சூரா ஓதி ஊதக்கூடியவர்களுடைய நோய் அல்லாஹ்வினுடைய நாட்டத்தால் அவர்களிடத்திலே இருந்து இன்ஷா அல்லாஹ் அனைத்தும் முற்று பெற்றுவிடும். அது என்ன சூரா? அகமது என்ற நபிமொழி தொகுப்பினிலே 11046வது ஹதீஸாகவும், முஸ்லீம் என்ற நபிமொழி தொகுப்பினிலே புகாரியிலே 5007வது ஹதீஸாகவும், திர்மிதி, அபுதாவுத், இப்னு மாஜா போன்ற அனைத்து ஹதீஸ்களிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஹதீஸு தான் இந்த ஹதீஸ். சில நபி தோழர்கள் அரபு பிரதேசத்தின் ஒரு கூட்டத்தாரிடம் வந்து தங்குகின்றார்கள். ஆனால் நபி தோழர்களுக்கு அந்த கூட்டத்தார் எந்த ஒரு விருந்து உபசரிக்கவில்லை, உணவு கொடுக்கவில்லை. இந்த நிலையிலே அந்த பிரதேசத்தினுடைய கூட்டத்தின் தலைவர் ஒருவருக்கு தேள் ஒன்று கொட்டிவிடுகின்றது. அந்த நேரத்திலே உங்களிடம் மருந்தேதும் அல்லது மந்திரிப்பவர் ஏதும் உள்ளார்களா என்று அந்த அரபு பிரதேசத்தினுடைய கூட்டாளிக்கு தேள் கடித்தவுடன் சிலர் வந்து நபி தோழர்களிடத்தில் கேட்ட கேள்விதான் இது. உங்களிடம் வேற ஏதாவது மருந்து இருக்கின்றதா அல்லது ஓதி ஊதக்கூடியவர்கள் யாராவது இருக்கின்றார்களா என்று கேட்ட அந்த சமயத்திலே அதற்கு நபி தோழர்கள், நீங்கள் எங்களுக்கு விருந்தளிக்கவில்லை, சாப்பாடு கொடுக்கவில்லை, உபசரிக்கவில்லை, எனவே நீங்கள் எங்களுக்கு ஒரு கூலியை நிர்ணயித்தால் நாங்கள் உங்களுக்கு உதவுவோம் என்று நபி தோழர்கள் கூறினார்கள். அந்த கூட்டத்தினர் சில ஆடுகள் தருவதாக வாக்குறுதி கூறினார்கள். அதன் பின்னர் நபி தோழர்கள் அங்கு சென்று அந்த தலைவரை சந்தித்து அவருக்கு சூரத்துல் ஃபாத்திஹா அல்ஹம்து சூராவை ஓதி ஊதினார்கள். அதனால் அந்த தலைவர் குணமடைந்து விட்டார். அவர்கள் வாக்களித்தது போல் சில ஆடுகளை அவர்களிடத்திலே நபி தோழர்களிடத்திலே கொடுத்தார்கள். அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து நபி தோழர்கள் நடந்ததை சொன்னார்கள். இப்படி அந்த கூட்டத்தினுடைய தலைவருக்கு தேள் கொட்டிவிட்டது, நாங்கள் அல்ஹம்து சூராவை ஓதி அவரிடத்திலே ஊதினோம், அந்த நோய் குணமானது என்று சொன்ன நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்து கொண்டு, அல்ஹம்து சூரா ஓதி பார்க்கத்தக்கது என்று உமக்கு எப்படி தெரியும் என்று கேட்டுவிட்டு, எனக்கு அந்த ஆடுகளில் ஒரு பங்கை தாருங்கள் என்று கூறினார்கள் அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆக ஓதி ஊதுவதற்கு அல்லாஹ்வினுடைய தூதரால் அனுமதிக்கப்பட்ட ஒரு அத்தியாயம் சூரத்துல் ஃபாத்திஹா, முதல் அத்தியாயம் அல்ஹம்து சூரா. ஆக இந்த சூரா நமக்கு வலி ஏற்பட்ட இடத்திலோ அல்லது நோய் நொடி இருக்கக்கூடியவர்களிடத்திலே இந்த சூறாவை அதிகமாக ஓதிக்கொள்ள சொல்ல வேண்டும்.